சென்னையில நாங்க வந்துட்டு ஊருக்கு போனோம் பாத்தீங்களா, அப்பத்துல இருந்தே வெள்ளிக்கிழமையில இருந்தே தினசரி ஈவினிங்ல இருந்து சரி நைட்டும் சரி ஒரு சாரல் மழை, விட்டு விட்டு ஒரு நல்ல மழை, தொடர்ந்து ஒரு 10 நாள் இதே மாதிரியே இருக்கும்ல. அப்ப வந்து இங்க இருக்க கிளைமேட் வந்து மாறிடுச்சு. நல்லா ஒரு மாதிரி குளிரா 2 பெட்ஷீட் போத்திட்டு தூங்குற அளவுக்கு சூப்பரா இருக்கு. இந்த மழை அடிச்சாலே செடிகள்லாம் வந்து செமையாயிடும். நம்ம நாற்றுகளா மாத்தி வச்சோம்ல கத்திரிக்காய் செடி, அதெல்லாம் பாருங்களேன் எப்படி வந்து செவந்தம்பட்டி கத்திரிக்காய் எப்படி வந்து பூ வந்திருக்கு பாருங்க, கிட்ட வந்து காட்டுங்க. அப்படியே இதெல்லாம் நாற்றா சின்ன சின்னதா சின்ன சின்னதா கிடந்தது. இப்ப பார்த்தா இவ்வளவு சூப்பரா இங்க பாருங்க, அப்படியே எல்லாம் தளைஞ்சு செமையா அப்படியே ஒரு க்ரோ பேக்ல இருந்ததெல்லாம் கீழே கிடந்தது. கீழே மீன்ஸ் அது ஏதோ கீழே உட்கார்ந்துட்டு இருந்தது. இப்ப பார்த்தா இப்படி நல்லா அப்படியே அழகா வந்திருக்கு. இதுக்கு ஒரு அகலமான தொட்டி, இதுல 2 வச்சிருக்கோம். இது பாருங்க சொரக்கா, சொரக்காவை இப்படியே காட்டுங்க, கட்டி வச்சிருந்தோம். கிட்ட வந்து காட்டுங்க அப்படி. அது வந்து எங்கேயோ போய் அங்க போயிட்டு நான் ஊருக்கு போயிருந்தேன்ல, அங்க எங்கேயோ வந்து போயிடுச்சு. இதை வந்து இதுல இப்போ கட்டி இந்த கம்பியில வந்து இது பண்ண விடணும். நம்ம இன்னைக்கு வந்து கொஞ்சம் அறுவடை பண்ணலான்னு மாடிக்கு வந்தோம். ஒரு சில விஷயம் எல்லாம் தேவைப்படுது. அப்படி வந்தப்போ இங்க வந்து பார்த்தா இந்த மழையில புடலங்காய் சொரக்கான்னு இப்படி அப்படி எங்கெங்கயோ போயிட்டு என்னென்னவோ மாதிரி கிடக்குது. மழை பெஞ்சாலே காத்தடிக்கும்ல, அந்த காத்துல வந்து இதுங்க நம்ம கட்டின நூலெல்லாம் வந்து தாங்காம அறந்து போயிடுது. முதல்ல நம்ம ஒரு கிருணி பழம் அறுவடை பண்ணுவோம். இனிமே கிருணி பழம் வந்து வச்சது மட்டும் வரும் அடிக்கிற வெயில்ல. இது பாருங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொன்னாங்க, அதாவது குட்டி குட்டியா கருப்பு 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 கருப்பா தொட்டிகள் நிறைய இருக்கு, அதை விட்டா க்ரோ பேக் இருக்கு, இந்த மாதிரி குட்டி குட்டி தொட்டிகள்ல என்ன அறுவடை எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. இந்த கிருணி பழம் வந்து இந்த மார்ச் மாசத்துல இருந்து நான் அறுவடை பண்றதுல 22வது கிருணி பழம். எப்படி சூப்பரா 22 கிருணி பழம். நிறைய லஞ்ச் பாக்ஸ்க்கு வச்சாச்சு, ஸ்நாக்ஸுக்கு நிறைய ஷேக் பண்ணி குடிச்சாச்சு, ஊருக்கு எடுத்துட்டு போய் கொடுத்தாச்சு, நானும் சாப்பிடுவேன். இப்ப இது பாருங்க இந்த மாதிரி. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா நிறைய பெரிய தொட்டியா வச்சு ஏகப்பட்ட அறுவடை வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நான் என்ன சொல்லியிருந்தேன்னா அந்த வீடியோல ஒரு தொட்டில ஒரு சொரக்கா கொடி நான் வச்சிருப்பேன். அது பாருங்க, இது வந்து சொரக்கா கொடியா, இது வந்து நான் வச்சிருப்பேன். இது அப்படியே ஏறி ஒரே ஒரு சொரக்கா மட்டும் எனக்கு கிடைக்கும், அதுக்கப்புறம் அந்த கொடி வந்து ஏறாது வளராது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். உடனே அவங்க வந்து சொல்றாங்க, நீங்க பெரிய தொட்டியா வச்சு மேல எல்லாம் ஏத்தி விடும்போது ஒரே கொடியில உங்களுக்கு நிறைய கிடைக்கும்ல, ஏன் இந்த மாதிரி நீங்க சின்ன இதுல வளர்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் தப்பான எண்ணம். அவங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்க தொட்டிகளுக்கு ஏத்த மாதிரி நம்ம வைப்போம். இப்போ ஒரு சொரக்கா கொடியில ஒண்ணு கிடைக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு செடி மட்டும் என்கிட்ட இருக்காது. அங்க ஒண்ணு போது பாருங்க, ஒண்ணு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட 10 சொரக்கா கொடி இந்த மாடி தோட்டத்துல போகும். அதனால நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இந்த சொரக்கா 10 சொரக்கா கொடியில இருந்து 10 விதமா சொரக்கா கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும், பீர்க்கங்காய் கிடைச்சிட்டே தான் இருக்கும், நம்ம சமைச்சிட்டே தான் இருப்போம். இன்னைக்கு முருங்கைக்கீரை தான் சாப்பிட்டோம், அந்த மாதிரி தான். அந்த கிருணி பழம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுதான் நம்மளோட ஆடி பட்டத்துல முதல் அறுவடை. மழை பெஞ்சாலே இந்த மாடி தோட்டத்திலயும் சரி அந்த ஃபார்ம் ஹவுஸ்லயும் சரி இந்த தண்டு கீரைகள் நிறைய வளர்ந்து கிடக்கும். அது சிவப்பு தண்டு கீரை, அப்புறமா பச்சை தண்டு கீரை. இது ஒரு கத்திரிக்காய் செடி தான் பாருங்க, ஆனா அதுல வந்து வளருது. அதே மாதிரி தொட்டியில கத்திரிக்காய் செடி வளர்க்கும் போது இந்த சக்கர்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து நீங்க ஞாபகமா கட் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நம்மளுக்கு வந்து காய் பிடிக்கும். எனக்கு டைம் இல்லை, அதனால நான் பண்ணல. இப்போ உங்ககிட்ட பண்ணி காமிச்சேன் பாருங்க. இப்போ இதே மாதிரியே அப்படியே வந்தா இதோ இருக்கு. இது வந்து பச்சை தண்டு கீரை. இப்போ மாடியில வளர்ற கீரைகள் இருக்கு பாத்தீங்களா, பூச்சியே இருக்காது. இதே ஃபார்ம் ஹவுஸ்க்கு போனா, ஏம்மா என்ன இது அடியோட பிடுங்களான்னா எப்படி ஆயிடுச்சு. ஃபார்ம் ஹவுஸ்க்கு போனா நிறைய பூச்சி கீரைகள்ல, கீழே நிலத்துல தானே இருக்கு. அதனால அப்படியே இங்க வந்தா பாருங்க, இதெல்லாம் கத்திரிக்காய் தான். ஒரு ஒரு செடி ஒவ்வொரு தொட்டில. இது பிரம்மாண்டமா இருக்கு, இதை காட்டுங்க. இங்க பாருங்க, இது பச்சை தண்டு கீரை. அப்படியே தேங்காவை போட்டு காஞ்ச மிளகாவை போட்டு பொரியல் பண்ணா நல்லா கார குழம்பு முட்டை குழம்புக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். கீழே போடுறேன், இதை வந்து ஊருவலாம். பாருங்க, இப்படி பிடிச்சி வைத்தோம்னா சூப்பரா வரும். அதே மாதிரி இது பாருங்க, இது ரெண்டு கீரை இருக்கு, அதையும் வந்து நம்ம உருவுவோம். இப்ப இதோட கான்செப்ட் தண்டு தான். தண்டை தனியா சமைக்கலாம், கீரையை தனியா சமைக்கலாம். ரெண்டு சமையல் பண்ணலாம். ரெண்டு நாளைக்கு ரெண்டு காய்கறி. அதுல வந்து ஒரு தர்பூசணி வந்து வளருது. செருப்பு மாட்டிக்கிச்சு. தர்பூசணி வந்து வளர்ந்து என்ன தெரியுமா, அது வேஸ்ட் தான், நம்ம வந்து பிடுங்கி தான் போடணும். இப்ப வந்து ஆகஸ்ட் வரப்போதா, ஆகஸ்ட்ல தர்பூசணி வளர்ந்து அதுக்கப்புறம் வந்து அது செப்டம்பர்ல போகும். செப்டம்பர்ல போயிட்டு சரியாக காய் வைக்காது, ஏன்னா பனி பெய்யும் பாத்தீங்களா. இருந்தாலும் எனக்கு வந்து நிறைய வெண்டைக்காய் நாற்றுகள் இருக்கு, ஏகப்பட்ட வெண்டைக்காய் நாற்றுகள் இருக்கு. அதை வந்து மாத்தி வைக்க நேரம் இல்லை. நான் கூடிய விரைவில் உங்களுக்கு தினசரி மாடி தோட்ட பிளாக் வந்து ஷேர் பண்றேன். ஒரு மழை ஒரு தொடர்ந்து டெய்லியும் பேஞ்சதுல எவ்வளவு தண்டுக்கீரை பாருங்க. இது எவ்வளவு சத்து ஆரோக்கியம் மிக்கது தெரியுமா? முன்னாடிலாம் தரையில சப்பளங்கால் போட்டு உட்கார்ந்தாலே எனக்கு முதுகுலாம் வலிக்கும். இப்ப தயிர் கீரை, கீரை தயிர், அதுதானே வளர்ந்தது வெயில் காலத்துல. அதனால அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு முதுகு வலி அவ்வளவா இல்லை. வேலை அதிகமா செஞ்சாதான் முதுகு வலிக்குதுங்க. பாருங்க எப்படி வருது பாருங்க. இப்படி புடிங்கிட்டீங்களே விதையெல்லாம் விடாம அப்படின்னு கேட்பீங்க. திரும்ப வருமானா செமையா வரும். இந்த விதைகள்லாம் இந்த மண்ணுல பரவி பரவிதான் சூப்பரா வந்து கீரைகள் வளர்றது. அந்த மண்ணை வந்து இந்த கருவேப்பிலை தொட்டியில தட்டுவோம். இங்க ஆள் இல்லைன்னு சொன்னதும் தோட்டத்துல இந்த கொடியெல்லாம் கண்ணா பின்னா கண்ணா பின்னா நீங்க பாருங்க. இங்க ஒரு கனகாம்பரம் இருக்கு, அதுல வந்து இது இது கிருமி பழம் தான் இது. அது அப்படியே ஏறுது, இஷ்டத்துக்கும் போட்டு ஒரு வழி ஆகுது. இதெல்லாம் நான் வச்ச பீர்க்கங்காய் நாற்று. இதை காட்டுங்க.
ரெண்டே வாரத்துல மேல ஓடி வந்துரும். இதெல்லாம் இது பாருங்க, இது பாருங்க சுரக்கா. இது என்ன ரேஞ்சுக்கு இருக்குது பாருங்க. இதுக்கு நான் இங்க கொடி கட்டி வச்சா இது இங்க போயிட்டு இருக்கு. அப்பா இதெல்லாம் இப்ப எனக்கு வேலை. இப்ப ஊர்ல இருந்து வந்தோமா அடுத்த 2 நாளைக்கு இந்த மாதிரி இதை பண்ணி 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 மேல இழுத்து விடணும். சரி விடுங்க, இது அப்புறமா நம்ம பண்ணுவோம். நம்ம அறுவடை பார்ப்போம். அதை இழுத்து விட்டா அது இதுல வரும், அப்படியே மேல வரும், அப்புறமா குண்டு குண்டா சுரக்கா தொங்கும். நம்ம போய் மீதி கீரையை எடுப்பது காட்டுங்க. கீழே போயிட்டு நல்லா கிளீன் பண்ணணும். கிளீன் பண்ணி ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணணும் அந்த கீரைகளை. எப்படி பார்த்தீங்களா? இது வந்து வெயில்ல தான் நல்லா வரும். ஆனா வெயில்ல கோடை மழை வரணும். அந்த கோடை மழை வந்தாதான் இந்த கீரை வந்து நல்லா வரும். ஆனா இங்க அவ்வளவா சென்னையில வந்து ரொம்ப கொடுமையான வெயில் அடிச்சுது. இப்பதான் விட்டு விட்டு ஏதோ மழை பெய்யுது. அதனால இந்த கீரைகள் வந்து கிடைச்சிருக்கு. சூப்பரா செம்மையா சமைச்சு சாப்பிட்டு கரு கருன்னு முடிய வளர்க்கலாம். இவ்வளோ கீரையும் கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்க மாடி தோட்டத்துல நீங்க விதைகள் போட்டு போட்டு ஒவ்வொரு தடவையும் அறுவடை எடுக்கிறீங்களா, இல்ல அதுவாவே வளர்ற கீரைய அறுவடை எடுக்கிறீங்களா அப்படின்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப இதை நம்ம இப்படி வச்சுப்போம். எவ்வளவு பாருங்க. இந்த கிருணி பழம் கூட காமிங்களேன். இது நான் வளர்க்கல, இது ஒரு சிவப்பு வெண்டைக்காய் செடி. இதுக்கு வந்து மேல் உரம் போட்டோம். மேல் உரம் போடுவோம்ல கம்போஸ்ட், அதுல இருந்து அது தன்னாலே முளைச்சி வளருது. ஏகப்பட்ட கருவேப்பிள்ளை அறுவடை பண்ணி செடியை மொட்டையாயிடும் போல இருக்கு. இப்படி வாங்க, திருப்பியும் கருவேப்பிள்ளை அறுவடை பண்ணதான் நான் வந்து வந்திருக்கேன். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் தரையில வச்சிருந்தேன். இங்க காஞ்சி போன தொட்டிகள்லாம் நிறைய இருந்துச்சு. அந்த காஞ்சி போன தொட்டிகள்லாம் நான் எடுத்து ஷெட்டுக்குள்ள மஞ்சள் வளர்க்கறதுக்கு, வெண்டைக்காய் வளர்க்கறதுக்கு இதுக்காக வந்து வச்சிருக்கேன். எப்படி சூப்பரா இருக்கு பாருங்க கருவேப்பிள்ளை. அதை காமிங்க. இது எல்லாமே விதையில இருந்து வளர்த்ததுதான். இது காமிங்க எப்படி சூப்பரா செம்மையா இருக்குல்ல. இதுல திரும்பியும் விதை விட்டுருக்கோம். அவங்க ஒரு கோடியில ஒரு காய் தான் வரும்னு சொல்லி படிச்சதும் ஒரு நாள் முழுக்க நான் அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். என்ன இவங்க இதுக்கு மாடி தோட்டம் வைக்காதே இருக்கலான்ட்டாங்களே, ஒரு கோடியில ஒரு காய் வருது, எதுக்கு எதுக்கு மாடி தோட்டம்னு. நம்மெல்லாம் எவ்வளோ அறுவடை பண்ணுவோம் அப்படின்னு நம்மளை தொடர்ந்து பார்ப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் தெரியும். அப்படியே நம்மெல்லாம் வேற லெவல் இல்ல. தர்பூசணி எல்லாம் கூட நம்ம மாடி தோட்டத்துல அறுவடை பண்ணி காமிச்ச ஆட்கள். இது எல்லாமே இயற்கை விவசாயம். இந்த இயற்கை விவசாயத்துல என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். அதை நாம வந்து அடுத்தது இது பாருங்க, இதை கிள்ளி விட்டு மூணா வந்ததா, 1 2 3 கிளை. அதனால நான் வந்து இதை கிள்ளி விட்டுருக்கேன். இதுலயும் அதே மாதிரி வருது. அதாவது உயரமா போக போக நம்ம வந்து ஹைட்டை கிள்ளலாம் ஒரு ரிஸ்க் எடுத்து. அப்பதான் நம்மளுக்கு வந்து கிளைகள் பிரியும். சில சமயம் அதுவே பிரிஞ்சுக்கும், சில சமயம் பிரியாது. ஆஹா, கருவேப்பிள்ளை மேல என்ன ஒரு காதல். கருவேப்பிள்ளை போட்டா சமையல் மணக்கும். அந்த சமையலுக்கு கருவேப்பிள்ளை இல்லைன்னா வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட்ன்னு நான் சொல்றேன். சில சமையல் வாசனையாவே இருக்காது, எதுக்குடா அதை சமைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுல பாருங்க, வெள்ளரி பீர்க்கங்காய், இது கிருணிப்பழம், வெள்ளரி கொடி தான் அப்படியே அப்படியே மேல மேல ஏறி போயிட்டு இருக்கு தன்னாலேயே. இப்ப நம்ம அடுத்ததா இதை கொண்டு போய் வச்சுட்டு புதினா அறுவடை பண்ணுவோம். இதெல்லாம் பாருங்க, இந்த ரோஜெல்லாம் காஞ்சி போன தொட்டிகள். இதுல நம்ம ஏதாவது வளர்க்கணும். இன்னொருத்தவங்க கூட சொன்னாங்க, உங்க தோட்டத்துல நிறைய தொட்டி காஞ்சி போயிருக்கு, ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க சீக்கிரம், அதுல ஏதாவது வளர்க்க பாருங்க அப்படின்னு. சரி, அப்படியே இங்க வாங்க, அதை போய் வைப்போம். மழை பெஞ்சதுனால மாடி தோட்டம்லாம் கொஞ்சம் சுத்தமா இருக்கு தரைகள். வாங்க இந்த தட்டுல வச்சுப்போம். தட்டுல கருவேப்பிலை வச்சுக்கலாம், கிருணி பழம் வச்சுக்கலாம். ஒரு நாள் புதினா சாதம் செஞ்சோம், அது வந்து இரவு நேரத்துல, அது வந்து அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. இப்பெல்லாம் காரமே சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. இந்த சென்னையில வந்து வெயில் அடிச்சது பாத்தீங்களா, இப்பதான் வந்து மாறிட்டு இருக்கு. வாங்க, ஆடிப்பட்டம் இப்பதான் தொடங்கி இருக்கு. 17ஆம் தேதி தொடங்குச்சு. ஒரு 7 நாள் கூட இருக்காது. பார்த்தா கொடியெல்லாம் அப்படியே படர்ந்து போய் மஞ்சள் எல்லாம் முளைச்சு. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி இப்படி வரீங்களா? எல்லாம் முளைச்சு கிடக்குது. எனக்கு தேவையானதை நான் தொடர்ந்து அறுவடை பண்ணிட்டு இருக்கேன் வளர்த்து. நான் வாரத்துல 2 தடவை பிரியாணி செய்வேன். அந்த பிரியாணிக்கு தான் என் பசங்க என் கூடவே இருக்காங்க. உண்மையாவே நான் சொல்றேன், இல்லைன்னா என்னை விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க அப்படிதானே அப்படின்னு. இதுல புதினா 2 தடவை அறுவடை பண்ண, இதை காட்டுங்க, திரும்பி எப்படி தளைஞ்சு வந்திருக்கு பாருங்க. இதுவும் திருப்பி கட்டிங்ஸ் போட்ட புதினா தான். இதை காமிங்க, அது தளைஞ்சது தலையிட்டோம். அப்படியே இதை காமிங்க, கிட்ட காமிங்க. இது ரெண்டாவதா நல்லா வளருதா. நான் ஒரு தடவை புதினா அறுவடை பண்ணிட்டு என் பையன் கிட்ட கொடுத்தேன். அவர் என்ன பண்ணாரு, இந்த பக்கத்து தொட்டியில வச்சாரு. இதை காமிங்க, இதோ இதை வச்சு இது இப்ப நல்லா வருது. இது எப்படி ஒரு 2 வாரம் ஆகும்னு வச்சுக்கோங்க. நீ வச்சு ஞாபகம் இருக்கா? நீ வச்சதுதான் இது. 2 வாரம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இதே மாதிரியே புசு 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 புசுன்னு ஆயிடும். இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு புதினா அறுவடை பண்ணுவோம். ஆர்கானிக் காய்கறிகளை அப்படி அப்படியே பறிச்சு சாப்பிட்டாதான் ரொம்ப சந்தோஷம். ஆனா என்ன பண்றது, இது 3வது மாடியில இருக்குது. அப்பப்ப வெயில்ல மேலெல்லாம் வந்து வர முடியல, அதனாலதான் இந்த மாதிரி அறுவடை பண்றோம். இது ஒரு குட்டி பிளாக் தான், நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா மாடி தோட்டம்னா ஒரு கண்டினியூட்டி இருக்கணும்ல. இவங்க பாட்டுக்கு ஏதோ காய்கறிகள் வளர்த்தாங்க, அப்புறமா வளர்க்கவே இல்லைன்னு நினைக்கிறேன், அதான் வீடியோஸே போடல அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாதுல்ல. அந்த புதினாஸ் போட்டா அந்த பிரியாணி ஹைதராபாதி பிரியாணி மாதிரி வீட்டுல செய்யறது அவ்வளோ ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கும். இப்ப குட்டி தொட்டி தாங்க, இதுல இவ்வளவு எடுத்தேன்னா வாசனையா இருக்கு. இது ஒரு குட்டி தொட்டி, இதுல எவ்வளவு இருக்கு பாருங்க. நான் நினைச்சேன் இன்னைக்கே இதை சட்னி செய்யலாம், சமையல் செய்யலாம், புதினா சாதம் செய்யலாம். சோ அந்த மாதிரி மாடி தோட்டத்துல எல்லாமே செழிப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். அப்படியே வாங்க.
அப்படியே இங்க ஒரு தண்டுக்கீரை இருக்கு, அதை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இது வந்து ராமேஸ்வரம் மல்லி, இதுல வளர்ந்துருக்கு தண்டுக்கீரை. இதோ. தண்டை எடுத்து எறா போட்டு சமைச்சு சாப்பிடுங்க. பூண்டு அதுல போடணும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். மாடி தோட்டம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அப்படியே திரும்பி அப்படியே தூக்கி காட்டுங்க, செம்மையா இருக்கு பாருங்க. புடலங்காய் ஏறுது, புடலங்காய் பீர்க்கங்காய். வேலை பளுதான் கொஞ்சம் அதிகமா இருக்கு. இந்த vlog நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இது மாதிரி பல வித்தியாசமான vlog பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.